இஞ்சியின் மருத்துவ பலன்கள். நம் பாரம்பரிய சமையலில் சைவ மற்றும் அசைவ பதார்த்தங்களில் சுவைக்காக மட்டுமில்லாமல் மருத்துவ பயன்களுக்காகவும் சேர்க்கப்படும். பன்னெடு காலமாய் இஞ்சி இந்தியா மற்றும் சீனாவில் விளைவிக்கப்பட்டு சமையலில் முக்கிய பொருளாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பழைய மருத்துவ குறிப்புகளை பார்த்தால் இஞ்சி பச்சையாகவும் காய வைத்தும் மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்படுகிறது என அறியப்படுகிறது. இந்தியாவில் ஆயுர்வேத குறிப்புகளில் இஞ்சி மிக முக்கிய மூலிகை பொருளாக முன்னிறுத்தப்படுகிறது. ஆயுர்வேத மருத்துவ பயிற்சியாளர்கள் இஞ்சியை ஜீரண சக்தியை பெருக்குவதற்காகவும் பசியை தூண்டுவதற்காகவும் உடலில் நுண்ணிய பாதைகளை சுத்திகரிப்பதற்காகவும் சக்தி வாய்ந்த மருந்தாகவும் பரிந்துரைக்கப்படுகின்றன. உடல் தசைகளுக்கு வலுவூட்டக்கூடிய ஊட்டச்சத்துக்களை மேம்படுத்துகிறது. மேலும் இஞ்சி ஆயுர்வேதத்தில் மூட்டு வலிகளுக்கும் சுவாச பிரச்சனைகளுக்கும் மலச்சிக்கல் பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைகிறது. இத்தகைய அளப்பரிய பயன்பாடுகளால் இஞ்சி 5000 வருடங்களாக சமையலில் மசாலா பொருட்களாகவும் மருந்து பொருளாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.